அனைவருக்கும் வணக்கம். டிஎன்பிஎஸ்சிலிருந்து கேட்கக்கூடிய முக்கியமான பொது அறிவு வினாக்கள் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். உப்பு உற்பத்தியில் தமிழ்நாடு எத்தனையாவது இடத்தில் உள்ளது? ஏ இரண்டாம் இடம், பி முதலிடம், சி ஆறாம் இடம், டி மூன்றாம் இடம். சரியான விடை இரண்டாம் இடம். தமிழில் வெளிவந்த முதல் பேசும் படம் என்ன? A Sathi Leelavathi, B Kalidas, C Manohara, D Harichandra. சரியான விடை காளிதாஸ். சென்னை பல்கலைக்கழகம் தோற்றுவித்த ஆண்டு எது? ஏ 1897, B 1892, C 1999, D 1857. சரியான விடை 1857. கண்டங்களின் மொத்த எண்ணிக்கை என்ன? ஏ 6 கண்டங்கள், பி 7 கண்டங்கள், சி 8 கண்டங்கள், டி 9 கண்டங்கள். சரியான விடை 7 கண்டங்கள். உலகின் ஆழமான பெருங்கடல் எது? ஏ பசிபிக் பெருங்கடல், பி இந்திய பெருங்கடல், சி அட்லாண்டிக் பெருங்கடல், டி ஆர்டிக் பெருங்கடல். சரியான விடை பசிபிக் பெருங்கடல். நெல் வளர தேவையான மண் எது? ஏ களிமண், பி வண்டல் மண், சி கரிசல் மண், டி அனைத்தும். சரியான விடை வண்டல் மண். காந்தியடிகள் பிறந்த தினம் எது? ஏ ஆகஸ்ட் 15, பி ஜனவரி 26, சி அக்டோபர் 2, டி அக்டோபர் 12. சரியான விடை அக்டோபர் 2. குழந்தையின் முதல் ஆசிரியர் யார்? ஏ பள்ளி, பி நண்பர்கள், சி தந்தை, டி தாய். சரியான விடை தாய். தனித்தமிழ் இயக்கத்தின் தந்தை யார்? A Bharathidasan, B U Ve Sa, C Maraimalai Adigal, D Thiruvika. சரியான விடை மறைமலையடிகள். ஆங்கிலேயர் ஆளாத மாநிலம் எது? A Kerala, B Goa, C Bihar, D Delhi. சரியான விடை கோவா. இது போன்ற பொது அறிவு வினாக்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.